கண்மணி முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்கா காஃபிர்கள் விளங்கிய அளவு கூட இன்றைய தௌஹீத்வாதிகளால விளங்க முடியல. மக்கா காஃபிர்கள் கண்மணி முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உமிழ்நீரை பார்த்து சொன்னாங்க. கண்மணி நாயகத்தினுடைய உமிழ்நீரை பார்த்து சொன்னார்கள், நாங்க உலகத்துல எந்த தலைவரையும் இப்படி பார்க்கவில்லை. கண்மணி நாயகத்தினுடைய உமிழ்நீருக்காக வேண்டி சஹாபாக்கள் சண்டையிட்டார்கள், உயிரை கொடுப்பதற்காக நின்றார்கள். அந்த உமிழ்நீர் கையில கிடைக்காதான் ஆசைப்பட்டார்கள். இத மக்கா காஃபிர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்க? அது மக்கா சஹாபாக்கள் அப்படி செய்ததெல்லாம் ஐயாமுல் ஜாஹிலியத்தினுடைய செயல்பாடு என்கிறார்கள். அது மட்டுமல்ல, பகுத்தறிவு ஒத்துக்கொள்ள முடியலையா? கண்மணி நாயகத்தினுடைய உமிழ்நீரை சஹாபாக்கள் எடுத்து தன்னுடைய மேனியில் புரட்டி கொண்டதை எங்கள் பகுத்தறிவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அது புகாரியில வந்தாலும் சரி தூக்கி எறி என்கிறார்களே, உங்க பகுத்தறிவை தூக்கி எறியுங்கள். உங்களுக்கு பகுத்தறிவு இல்லா விலங்குகளுக்கு சமம். ஏன் நாம் அப்படி சொல்லுகிறோம் என்றால், உலகத்திலேயே தலை சிறந்த பானம் எது? தேன். தேன் ஒரு தலை சிறந்த பானம். சுத்தமான தேனாக இருந்தால் அது அழியாது, நாசமாகாது, கெட்டு போகாது, ஆயிரம் வருஷங்கள் வரையிலும் இருக்கும். அந்த தேன் எங்கிருந்து வருது? ஒரு பூச்சி தேன் பூக்களில் இருந்து தேனை உறிஞ்சி வாயில வைக்கல, அதற்கென்று ஒரு பை இருக்கிறது, அந்த பைக்குள்ளால் வைக்கிறது. வச்சிட்டு திரும்ப தேன் கூட்டுக்கு வருகிறது, வந்து வாந்தி எடுக்குது. வாந்தி எடுத்து அந்த தேன் தேன் அடைகளில் பாதுகாக்கப்படுகிறது. ஒரு பூச்சியினுடைய வாந்தி உயர்ந்த பானமாக இருக்கும் என்பதை பகுத்தறிவால் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. ஆலமீன், ஆலமீன்களுக்கு ரஹ்மத்தாக இருக்கிற கண்மணி முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உமிழ்நீரா அது பகுத்தறிவால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் இது மார்க்க அறிவும் இல்லை, பகுத்தறிவும் இல்லை. அருமையான சகோதரர்களே, அருமையான வாலிபர்களே, எங்கிருந்து என் சப்தத்தை கேட்டாலும் கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து பாருங்கள். சரி, அதுவாது வாந்தி, இது வாந்தி இல்லையே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாந்தினா ஏற்றுக்கிடுவோம், உடனே பல்ட்டி அடிக்கலாம். உலகத்திலேயே தலை சிறந்த ஆடை எது? பட்டாடை. பட்டாடை இயற்கை ஆடை. பட்டுக்கு நிகராக இன்னொரு ஆடை இல்லை. சுவர்க்கத்துல சுந்துஸ்னு பட்டாடையை தான் அல்லாஹ் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கொடுக்கிறான். இஸ்தபரக் சுந்துஸ். இந்த பட்டாடை எங்கிருந்து வருகிறது? ஒரு பூச்சியின் வாயிலிருந்து வரக்கூடிய கோலுவா வாயிலிருந்து வரக்கூடிய எச்சி உமிழ்நீர் அது கூடாக சுத்தப்படுகிறது. அந்த கூட்டை எடுத்து பட்டு நூலாக தயார் செய்து பட்டாடையாக மாற்றப்படுகிறது. அதை பகுத்தறிவு ஏற்றுக்கொள்கிறது. எங்கள் உயிரினும் மேலான மக்கத்து மாமன்னர், மதீனத்து வேந்தர், சொர்க்கத்து நாதர், பணிவின் சிகரம், புனிதத்தின் பேரரசு பூமான் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உமிழ்நீரை பகுத்தறிவு ஏற்றுக்கொள்ளலைன்னா ஈமானும் இல்லை, பகுத்தறிவும் இல்லை, ஒன்றுமில்லை, தூக்கி எறியப்பட வேண்டியவர்கள். அல்லாஹ் இவர்களுடைய சாவை சமுதாயத்தின் படிப்பினையாக ஆக்குவானாக. சிக்கிப்போன இளைஞர்கள் அதை விட்டும் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைப்பானாக.